இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் தமது அரசியல் வாழ்க்கை தொடங்கும் என திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பதிலடி கொடுத்துள்ளார். சேலம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து சேலம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரச்சார கூட்டத்தில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி, பாமக நிறுவனர் ராமதாஸ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, விவசாயம் செழிக்கவும் விவசாயிகள் வாழ்க்கை மேம்படவும் பல்வேறு சிறப்பான திட்டங்களை முன்னெடுப்பதாக குறிப்பிட்டார். காவிரி கோதாவரி நதிநீர் இணைப்பு திட்டம் மூலமாக தமிழகம் சிறப்பான முன்னேற்றம் பெறும் என தெரிவித்த அவர், எண்பத்து மூன்று ஆண்டு காலமாக தூர்வாராமல் கிடந்த மேட்டூர் அணையை தூர்வாரியது ஜெயலலிதாவின் அரசு என தெரிவித்தார். முதல்வராக வேண்டும் என்ற ஸ்டாலினின் கனவு பலிக்கவே பலிக்காது எனவும் அது எப்போதும் கனவாகவே இருக்கும் எனவும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
சேவை செய்கின்ற அரசை இன்றைக்கு கொச்சைப்படுத்தி ஸ்டாலின் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நேற்றைய கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது தவறாக என்னை பேசிய காரணத்திற்காக நான் பதில் சொன்னேன். அப்பொழுது பேசுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசியல் வாழ்க்கை கிளியும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த தேர்தலுக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்க்கை துவங்கும். ஆகவே நீங்கள் கண்ட கனவு ஒருபோதும் நிறைவேறாது. ஏற்கனவே கண்ட கனவெல்லாம் காணல் நீராகிவிட்டது. அந்த விரத்தியில மாண்புமிகு ஐயா அவர்கள் குறிப்பிட்டதை போல எப்பொழுதும் கனவு, அவருடைய கனவு முதலமைச்சர் நாற்காலி, எந்த காலத்திலும் அந்த கனவு நிறைவேறாது.
விவசாயிகளுடன் கலந்தாலோசித்த பின் வளர்ச்சியை மையப்படுத்திய முக்கியமான சென்னை சேலம் இடையேயான எட்டு வழிச்சாலை அமைக்கப்படும் எனவும் விவசாய நிலங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படும் எனவும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். சேலம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து சேலம் கோட்டை மைதானத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், தென்னிந்தியாவில் நிலவும் தண்ணீர் பிரச்சினையை தீர்ப்பதே தங்களின் முதல் இலக்கு என குறிப்பிட்டார். கோதாவரி நதியிலிருந்து வீணாக கடலில் கலக்கும் நூறு டிஎம்சி நீரை காவிரி ஆற்றுடன் மடைமாற்ற நடவடிக்கை எடுப்போம் என தெரிவித்த அவர், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழகம் வேகமாக முன்னேறி வருவதாகவும் புகழாரம் சூட்டினார். தமிழகம் முழுவதும் ஏழு புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் கோடி மதிப்பில் சாலை மேம்பாட்டு திட்டங்களுக்கு மத்திய அரசு நிதி வழங்கியுள்ளதாகவும் நிதின் கட்கரி கூறினார்.
Expecting that in due course of time, with the discussion with the farmers, we will resolve the issues and we will fulfill your dream of making of Green Express Highway between Chennai and Salem.
முன்னதாக பொதுக்கூட்டத்தில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், தமிழகத்தில் நடைபெறவுள்ள இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் பெரும்பான்மை இடங்களை கைப்பற்றி தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை தக்க வைப்பார் என குறிப்பிட்டார். திமுக தேர்தல் அறிக்கை ஒன்றுக்கும் உதவாது எனவும் திமுக தலைவர் ஸ்டாலின் கனவு மட்டுமே காண்பதாகவும் அவரது கனவு பலிக்காது எனவும் தெரிவித்தார். திமுகவின் கடைசி அத்தியாயத்தை ஸ்டாலின் தான் முடித்து வைப்பார் என ராமதாஸ் விமர்சித்தார்.
அமையப்போவது இரண்டாவது முறையாக பிரதமர் மோடிஜியினுடைய ஆட்சி அமையப்போவது உறுதி. அதே மாதிரி நம்முடைய மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி தனி பெரும்பான்மையுடன் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பில் நிலையாக ஆட்சி செய்யப்போவதும் உறுதி, உறுதியிலும் உறுதி.